திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அதிமுக கூட்டணி வேட்பாளர் நெல்லை முகமது முபாரக்கை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். பழனிக்கு உட்பட்ட பகுதிகளில் திறந்த வாகனத்தில் சென்று இரட்டை இலை சின்னத்துக்கு ஆதரவு திரட்டினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முகமது முபாரக் வெற்றி பெறுவது உறுதி எனவும் பிரச்சாரத்தின் போது மக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளதாகவும் தெரிவித்தார். அதிகாரம் இருக்கிறது என்கிற ஆணவத்தில் அண்ணாமலை பேசுவதாகவும் அவர் பேசுவதை பொருட்படுத்த வேண்டியதில்லை எனவும் கூறினார்.
பண்ணிக்கிட்டு இருக்கார். பிரச்சாரம் வந்ததுலேருந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. எங்கே போனாலும் அவருடைய வெற்றி நிச்சயமாக அவர் வெற்றி வெற்றியும் வாக்கு வித்தியாசம் தான் எவ்வளோன்னு தெரியணுமே தவிர வெற்றி என்பது உறுதி தான். அந்த அளவுக்கு தான். என்ன சொன்னால் அந்த அளவுக்கு மக்கள் பூரா அந்த செல்ல செல்கிற இடங்கள்லாம் மக்கள் இன்னைக்கு ஆர்வத்தோடு மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்று கொண்டிருக்கிறாங்க. அதிலே தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி வெற்றி பெறப்போவதுடைய இதை அதை பிரச்சாரத்திலே தெரியும். அவர் ஒரு மெச்சூரிட்டி அரசியல்வாதி இல்லை. அவர் சொல்ற சாதாரண முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதியும் இல்லை. அதிகாரம் இருக்குங்கிற இதில் ஆணவத்தில் அவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கெல்லாம் ஒரு பொரு ரொம்ப பொருட்படுத்த வேண்டியதே அவசியம் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.